வணக்கம் மக்களே. பணம் சம்பாதிப்பதை விட அதை சேமித்து வைப்பதுதான் பெரும் கஷ்டமான விஷயமாக மாறிவிட்டது. பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை காரணமே இல்லாமல் பணம் விரயமாகிக் கொண்டே இருப்பதுதான். எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி ஏற்பட்டு கையில் பணத்தை தங்கவிடாமல் கரைத்துவிடும். என்னதான் முயற்சி செய்தாலும் செலவை கட்டுப்படுத்த முடியாமலும் சம்பாதித்த பணம் வீட்டில் தங்காமலும் போய்கொண்டே இருப்பது பலருக்கும் இருக்கும் கவலை. இன்றைய காலகட்டத்தில் நாம் சம்பாதிக்கும் பணம் முழுவதுமாக கைக்கு வருவதே பெரிய பாடாக உள்ளது. அப்படி வந்தாலும் சம்பாதித்த பணம் கைக்கு வருவதற்கு முன்பாகவே அதற்கு ஏற்றாற்போல் செலவும் தயாராக இருக்கும். பணம் கையில் வந்த சுவடே தெரியாமல் கரைந்து போய்விடும். இதனால் சம்பாதித்த பணத்தில் கொஞ்சத்தை கூட சேமிக்க முடியாமல் போவதுடன் கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய நிலையும் ஏற்படுகிறது. இது போன்ற பொருளாதார பிரச்சனைகள் தீர்வதற்கு மிக எளிமையாக வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே பரிகாரம் ஒன்றை செய்து வந்தாலே வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு கைப்பிடி அளவிற்கு பச்சரிசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யும் 108 பொருட்களில் ஒன்று பச்சரிசி. அடுத்தபடியாக கொண்டைக்கடலை ஒரு கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கொண்டைக்கடலை வெள்ளை கொண்டைக்கடலையாக இருந்தால் சிறப்பானது. கொண்டைக்கடலை குரு பகவானிற்குரிய தானியமாகும். மற்றொரு பொருள் துவரம்பருப்பு. இது செவ்வாய் பகவானிற்குரிய தானியமாகும். இந்த 3 தானியங்களையும் பூஜை அறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு பச்சை நிற துணியொன்றில் இந்த 3 தானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கலந்து ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் பணம், தங்க நகைகள் சேர்த்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் பீரோ. அந்த பீரோவில் ஒரு இடத்தில் இந்த தானிய மூட்டையை வைத்து விட வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தானிய மூட்டைக்கு சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். சுத்தம் இல்லாமல் இருந்தால் இந்த தானிய மூட்டையை தொடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த தானிய மூட்டையை 3 மாதம் அல்லது 6 மாதத்திற்கு பிறகு எடுத்து அதில் பூச்சி, புழு போன்றவை ஏற்படுவது போல் இருந்தால் அதை எடுத்து கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டுவிட வேண்டும். பிறகு மீண்டும் புதிதாக மற்றொரு துணியில் இந்த தானியங்களை கலந்து எடுத்து பீரோவில் ஏற்கனவே தானிய மூட்டை இருந்த அதே இடத்தில் வைத்து வழிபட்டு வர வேண்டும்.
இந்த தானிய வழிபாட்டை செய்யத் துவங்கிய ஒரு மாதத்திற்குள் நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் மொத்தமாக கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை தீராவிட்டாலும் அதன் பாதிப்பு குறைந்து படிப்படியாக அந்த பிரச்சனைகளிலிருந்து மீளுவதற்கு வழி கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிய நமது அருள் நேரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.